Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNPSC Group 2A mains, ஓகேங்களா? அதில் வந்து general intelligence and reasoning part வந்து நமக்கு புதுசாக ஆட் பண்ணிருந்தாங்க, ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்துருந்துருப்பீங்க, ஓகேங்களா? அதுக்கான புக்ஸ் நம்ம போட்டிருந்தோம்ல, நமக்கு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்க்கு அந்த 27 டாபிக்ஸும் கம்பைல் பண்ணி ஒரு புக்ஸாக நம்ம பப்ளிஷ் பண்ணியிருந்தோம், ஓகேங்களா? எதுக்காக அதை ஃபர்ஸ்ட் நம்ம இனிஷியேட்டிவ் பண்ணோம்னா, நமக்கு இது எல்லாமே கவர் ஆகிற மாதிரி ஒரு புக் இல்லாமல் இருந்துச்சு, ஓகேங்களா? நமக்கு ஆர்எஸ் அகர்வால் புக் எடுத்தாலும் சரி, கணியன் புக் எடுத்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் டாபிக்ஸ் தான், ஓகேங்களா? அதிகபட்சமாக ஒரு 15 to 16 topics தான் கவர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மிச்சம் எல்லாத்துக்கும் நம்ம தனியாக ரெஃபர் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு, ஓகேங்களா? அதுக்காக தான் நம்ம அந்த புக்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம், ஓகேங்களா? அதில் ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருந்துச்சு லாஸ்ட் இதில், அதனால தான் இப்போ வெர்ஷன் 2.0ன்னு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இங்கிலீஷை பொறுத்தவரை நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? ஜஸ்ட் நமக்கு கொஸ்டின்ஸ்க்கான டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன், ஆன்சர்ஸ் அது எல்லாமே கொடுத்துருந்தோம். தமிழை பொறுத்தவரை நமக்கு உள்ள கொடுத்துருக்க சம்ஸ்க்கு, ஓகேங்களா, ப்ராக்டிஸ் சம்ஸ்க்கு வந்து ஆன்சர்ஸ் கொடுக்காம இருந்தோம். அது நிறைய பேர் வந்து ஆன்சர்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து இந்த 27 டாபிக்ஸ்க்கும் இந்த தமிழுக்கான ஆன்சர்ஸும் அப்டேட் பண்ணி உங்களுக்கு இந்த புக்கை பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இங்கே பாருங்க, டீட்டெயில்டாக இருக்கும், ஓகேங்களா? எதுவுமே இதுவாக இருக்காது. முடிஞ்ச வரலும் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனுமே வந்து தமிழ்லேயே கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? முடிஞ்ச வரலும் மேக்ஸிமம் எக்ஸ்பிளனேஷன் தமிழில் கொடுத்துருப்போம். சில தவிர்க்க முடியாத இடத்துல மட்டும் இங்கிலீஷ்ல நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? இங்க பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உறவு சம்பந்தமான கிடையாது, இப்போ ரிலேஷன்ஷிப்ஸ் ப்ராப்ளம்னா இதுவே கொடுத்துருப்போம், தமிழ்லேயே கொடுத்துருப்போம். மோஸ்ட்லி எந்த எவ்வளோ தமிழ்ல கொடுக்க முடியும் கொடுத்துருப்போம். தவிர்க்க முடியாத மட்டும் இங்கிலீஷ்ல இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து இது இப்போதைக்கு நமக்கு எக்ஸாம்ஸ் கிட்ட வந்துன்றதால இப்போ ஒரு டாபிக்னா இந்த டாபிக் இருக்குன்னு பாருங்க. இந்த ரிலேஷன்ஷிப் டாபிக்னா இந்த ரிலேஷன்ஷிப் டாபிக் கீழவே அப்படியே அந்த சால்வ் பண்ண பிடிஎஃப் அட்டாச் பண்ணி அதையுமே உங்களுக்கு புக்காக ரெடி பண்ணி உங்களுக்கு பிரிண்ட் போட்டு ரெடியாக இருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டை பொறுத்தவரையிலும் நமக்கு ப்ரிலிம்ஸ் முடிஞ்ச உடனே நமக்கு 16th September 16th classes start ஆகுது. உங்களுக்கு அதுக்குள்ளே வந்து மெட்டீரியல்ஸ் வந்து ரிசீவ் ஆகிடும். இந்த புக் மட்டும் வேணுன்றவங்க நீங்கள் தனியாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதோட ரேட் வந்து 600 rupees ஆகும். அண்டு அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மலர்விழி மேம் 7867945526. நீங்கள் மேம்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க எப்படி பே பண்ணி என்ன பண்ணணுன்றதை சொல்லுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் ஜிபேயில் பே பண்ணிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டா போதும். அண்ட் உங்களோட அட்ரஸ் டீடைல்ஸ் அனுப்பிச்சிட்டா போதும், உங்களுக்கு பேக் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் அனுப்பிச்சிடுவாங்க. உங்கள் வீட்டுக்கு 1 or 2 டேஸில் வந்துடும். மேக்ஸிமம் 1 வீக்ஸில் வந்துடும், எங்கே இருந்தாலும் சரி, ஓகேங்களா? அல்லது குரூப் 2A மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க நீங்கள் இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க. ப்ரிலிம்ஸ் முடிஞ்ச உடனே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? இந்த 27 யூனிட்ஸ்க்கு வந்து நமக்கு எல்லாமே வந்து டாப் டு பாட்டம் இது கவர் ஆகும், ஓகேங்களா? உங்களுக்கு இந்த ஒரு புக்கு நீங்கள் படித்தா போதும், 40 அவுட் ஆஃப் 40 நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? ஏன்னா இது ஜஸ்ட் ஒரு ஈஸியான பார்ட் தான், 10th standard level தான் இருக்குது. ஜஸ்ட் என்னன்னா நீங்கள் இந்த சம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணக்கூடாது, கான்செப்டை நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா? ஏன்னா புரிஞ்சு வச்சுக்கணும். இதே சம்ஸ் தான் எக்ஸாம்ஸ்ல வரும்னு கிடையாது, பட் இதே மாடலில் தான் வரும். ஓகேங்களா? அப்படியே கொஞ்சம் டிஃபிகல்ட்டி ஆனாலும் சரி, ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் தான் தப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஃபுல்லாக இதில் இருக்க மாடல்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம்னா ஒரு ஒரு மாடலுக்கும் ஒரு ஒரு டாபிக்லேயும் நமக்கு மிஞ்சி போனால் ஒரு 6 to 7 types sums தான் இருக்கும். அது எல்லாமே வந்து டைப் 1 டைப் 2 எல்லாமே நம்ம வந்து தெளிவாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதை நீங்கள் எடுத்து பாருங்க, எல்லாமே சால்வ் பண்ணிட்டா போதும். 40 அவுட் ஆஃப் 40 வந்து ஈஸியாக எடுத்துடலாம். அப்படியே மிஸ் ஆனாலும் வந்து நீங்கள் 35க்கு கம்மியாக எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம்ஸ் குரூப் 2A மெயின்ஸை பொறுத்தவரையிலும் அண்ட் வந்து காம்படிஷன்ஸ் ஹெவியாக தான் இருக்கும். ஓகேங்களா? லாஸ்ட் டைம் மாதிரி வேகன்சி நமக்கு அதிகமும் கிடையாது, கொஞ்சமாக தான் இருக்குது. குரூப் 2A பொறுத்தவரை அரௌண்ட் ஒரு 2000 அப்படியே இன்க்ரீஸ் பண்ணாலும் ஒரு 2500 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதனால் கட் ஆஃப் பண்ணுறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். முக்கியமாக பேப்பர் 2ல் இருக்க நமக்கு லாங்குவேஜ் பார்ட் இங்கிலீஷோ தமிழோ அதோட கிராமர்லேருந்து 60 மார்க் வரப்போகுது. அண்ட் அது இந்த ரீசனிங் பார்ட்லேருந்து 60 மார்க் வரப்போகுது. ஓகேங்களா? இதுதான் வந்து நமக்கு ஸ்கோரிங் ஏரியா. இந்த ரீசனிங் பார்ட்லேருந்து 40 மார்க் வரப்போகுது. இந்த 100 மார்க்ல மினிமம் வந்து நம்ம ஒரு 95+ ஆச்சு எடுத்தால் தான் நமக்கு சேஃபாக நல்ல ஸ்கோர் வரும். ஓகேங்களா? நல்ல ஸ்கோர் வந்து நல்ல ரேங்க் வரும். ஓகேங்களா? 90க்கு கீழே குறைஞ்சாலே உங்களுக்கு நீங்கள் வேலை வாங்குறதே வந்து கொஞ்சம் வாய்ப்பு குறைச்சிக்கிட்டே போகும். ஓகேங்களா? அதனால இந்த நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறப்ப இந்த செகண்ட் பார்ட்டை வந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. எப்படி ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம வந்து இங்கிலீஷோ தமிழோ அந்த லாங்குவேஜ் பார்ட்டும் அந்த ஆப்டிடியூட் வந்து 25 மார்க் பார்ப்போம்ல, அந்த மாதிரி தான் இங்கே வந்து இந்த பேப்பர் 2ல ஸ்கோரிங் ஏரியா இதுதான். பேப்பர் 1 பொறுத்தவரை நமக்கு social issues, history, science, geography, economy இந்த மாதிரி ஒரு 5 யூனிட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பேருக்குன்னு 5 யூனிட் இருக்கும். பட் ஆனால் குரூப் 2 மெயின்ஸ்ல இருக்கு தெரியுமா 7 யூனிட்டும், அந்த 7 யூனிட்டும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணி சுருக்கி இந்த 5 டாபிக் உள்ள வச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்படி நமக்கு வந்து சோசியல் இஷ்யூஸ்ன்னு சொல்லிட்டு நமக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க இதுல 2 வெறும் குரூப் 2 மெயின்ஸ்ல. பட் இங்க 2A மெயின்ஸ்ல வந்து தமிழ்நாடு எக்கனாமிக்குள்ள நம்ம கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு எக்கனாமில நமக்கு 7 டாபிக் வந்து இதுல இருந்து வந்திருக்கும். தமிழ்நாடு எக்கனாமி ரிலேட்டடா வந்திருக்கும். 7 டாபிக் வந்து சோசியல் இஷ்யூஸா வச்சிருப்பாங்க. அது மாதிரிதான் பாலிட்டிலையும் அந்த மாதிரி தான் பாதி பாலிட்டி கண்டென்ட் இருக்கும், பாதி அட்மினிஸ்ட்ரேஷன் கண்டென்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட நீங்க 2, 2A ரெண்டுமே ரெண்டுமே அந்த சேம் 7 யூனிட்டே நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் 2க்கு படிக்கிறப்ப கொஞ்சம் இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்ன்றதால, இது அப்ஜெக்டிவ் டைப்ன்றதால கொஞ்சம் மேலோட்டமாக படிக்கணும். பட் எப்படினாலும் சரி, நீங்கள் அந்த அந்த 7 டாப்பிக்கை நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அண்டு 2Aக்கு படிக்கிறவங்க வந்து இந்த எக்ஸ்ட்ரா வந்து இந்த ரீசனிங்கும் கிராமரும் நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? நமக்கு ரிட்டர்னில் உங்களோட ப்ரிலிம்ஸ் மார்க் வச்சு தான் உங்களுக்கு நீங்கள் 2 மட்டும் எழுத, 2 2A ரெண்டு மெயின்ஸ் எழுதுவீங்களா இல்லை 2 2A மட்டும் எழுதுவீங்களான்றது தெரியும். அதனால நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸ் இப்போதைக்கு கொஞ்சம் நல்லா இது பண்ணுங்க. இந்த புக்ஸ் வேணுன்றவங்க மட்டும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ப்ரிலிம்ஸில் நீங்கள் ஒரு 165 ஓகேங்களா, 165 ப்ளஸ் போட்டால் தான் 165 to 170 அந்த ரேஞ்சு கூட வரும். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் டிஃபிகல்ட்டி லெவலை பொறுத்து முன்ன பின்ன மாறும். போட்டால் தான் நீங்கள் 2 and 2A mains ரெண்டுத்தையும் எழுத முடியும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு 150 155 இந்த மாதிரி ரேஞ்சில் எடுத்தீங்கன்னா நீங்கள் 2A mains மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு 1:10 ரேஷியோட தான் கூப்பிட போகிறாங்க. அப்படின்னு நமக்கு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாலும் ஒரு 2500 வேகன்சி தான் வரும். ஓகேங்களா? ஒரு 2500 to 3000 vacancy வரும். அதில் நமக்கு ஒரு 500 போஸ்ட் வந்து 2 போஸ்ட் வந்தால் 500 போஸ்ட் தான் 2 போஸ்ட் வரும். ஓகேங்களா? அப்போ 1:10 என்ன அதிகபட்சம் 5000 பேருக்குள்ளே நீங்கள் வந்தால் தான் வந்து நீங்கள் 2 மெயின்ஸையும் எழுதலாம், 2A மெயின்ஸையும் எழுதலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே போய் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து இது மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால ரொம்ப ப்ரிலிம்ஸில் கொஞ்சம் நல்ல மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ண பாருங்கள். இப்போ இருக்க டைமில் நீங்கள் வந்து லாங்குவேஜுக்கும் ஆப்டிடியூடுக்கும் வந்து அதிகமான இது கொடுங்க. ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு ஸ்கோரை பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸை எடுத்து நீங்கள் அதை சால்வ் பண்ணிட்டு போங்க. ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷனில் நமக்கு வைக்கிற டெஸ்ட் நீங்கள் எழுதிட்டு இருக்கலாம். அது எழுதிட்டு இருக்கிறது போக லாஸ்ட் இயரில் நடந்த கொஸ்டின்ஸு அண்ட் இந்த இயரில் நடந்த TNPSC கொஸ்டின்ஸ் எடுத்து எழுதி பாருங்க. எதுக்காகனா இப்போ நடந்த லாஸ்ட்டாக நடந்த குரூப் 1 கொஸ்டின் பேப்பர் நீங்கள் எடுத்து பாருங்க. ஓகேங்களா? 128 பேஜஸ் இருக்கும். போன வாட்டி நடந்த குரூப் 1 கொஸ்டின் பேப்பர் எடுங்க 140 பேஜஸ் இருக்கும். குரூப் 2 எடுத்தீங்கன்னா 96 பேஜஸ் சம்திங் இருக்கும். குரூப் 4 அந்த மாதிரி தான் 96 98 பேஜஸ் இருக்கும். ஓகேங்களா? நம்ம நீங்கள் ஏன்னா அந்த ஒரு பல்காக இருக்கும், நீங்கள் அவ்வளோ பெருசு நீங்கள் படிக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் ஒரு ஏதோ ஒரு institution question, private institution question paper எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன சின்னதாக கொடுத்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு இதுவாக பிளாக்காக கொடுத்து சின்னதாக ஒரு 40 பக்கம் 50 பக்கத்துலேயே முடிக்கிற மாதிரி பார்த்துருப்பாங்க. அங்கே நீங்கள் போய் அவ்வளோ பெரிய புக்லெட் பார்த்த உடனே ஒரு இதுவாகும். அதனால நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த நீங்கள் ப்ரைவேட்டில் எழுதுகிற டெஸ்ட் போக நீங்கள் TNPSC ஆல்ரெடி வச்சிருக்க எக்ஸாம்ஸ் நடந்த கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, குரூப் 1 குரூப் 2 இந்த கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து சால்வ் பண்ணி பாருங்க. அதில் எந்தெந்த ஏரியாலாம் வந்து உங்களுக்கு அப்போ தான் வந்து அந்த அந்த எக்ஸாம் ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு.
அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வர்றதுக்கான ரிப்பீட்டடாக கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது. இப்போ இருக்க டைமில் இதை மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? புதுசாக எதுவும் படிக்க தேவையில்ல. ஏன்னா லாஸ்ட் 15 டேஸ் கிட்ட வந்துட்டோம். புதுசாக எதுவும் படிக்காமல் படித்ததை ரிவைஸ் பண்ணுங்கள். அதிகமான டைம் இதுக்கப்புறம் நீங்கள் மேக்ஸுக்கும் அண்டு இதுக்கும் கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஆப்டிடியூட் அண்டு லாங்குவேஜ் பார்ட், இங்கிலீஷோ சரி தமிழோ சரி. அண்ட் வந்து சில சப்ஜெக்ட்ஸ் ஃபுல்லாக முடிச்சு வச்சிருப்பீங்கல்ல, பாலிட்டி அந்த மாதிரி இதுக்கு வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சயின்ஸ் அது போல் இதெல்லாம் வந்து இப்போதைக்கு வந்து இது பண்ண தேவையில்ல. முக்கியமான ஏரியாஸ் மட்டும் பார்த்துட்டு படிச்சது மட்டும் ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து புதுசாக படிக்காது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக படித்தாலும் வேஸ்ட் தான். படித்ததை எல்லாத்தையும் திரும்ப திரும்ப ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிட்டு டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு போங்க. இதுக்கு இருக்க 15 நாளில் மினிமம் ஒரு 4 to 5 டெஸ்டாச்சும் எழுத பாருங்க. ஓகேங்களா? டெஸ்ட்டு அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்பீடு பிக்கப்பு அது எல்லாமே கவர் ஆகும். பென்னுமே அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைப் ஆஃப் பென்னு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பென்லேயே வந்து எந்த எந்த பிராண்ட் வாங்குறீங்களோ அதுலேயே வந்து ஒரு 4 பென் வாங்கி வச்சுக்கோங்க. 4-5 பென் வாங்கி வச்சுட்டு அதுலேயே இப்போதைக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாதி யூஸ் பண்ண பெண்ணை வந்து நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு கொண்டு போங்க. அன்னைக்கு புது பெண்ணை வாங்கி புதுசாக எடுத்துகிட்டு போகாதீங்க. ஷேட் பண்ணுறதுக்கு இது எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக லாஸ்ட் மினிட் டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோஸ் பார்க்கலாம். இந்த வீடியோஸில் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம இதுதான் பார்க்கணும். ஓகேங்களா? இதுக்காக தான் முக்கியமாக சொல்லியிருந்தேன். அண்ட் முன்னாடியே வந்து நம்ம கிட்ட இந்த தமிழ் ரீசனிங் புக் வாங்கியிருந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த சால்வ் பண்ண ஆன்சர் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வாங்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம இதுவாகவே கொடுத்துருவோம். ஓகேங்களா? புக் பிரிண்ட் பண்ணியே வந்துடுச்சு. ஓகேங்களா? அரௌண்ட் நமக்கு வந்து ஒரு 414 பேஜஸ் இருக்குது. இங்கிலீஷை பொறுத்தவரையிலும் 488 பேஜஸ் இருக்கும். ஷோர் ஷார்ட்டாக சொல்லலாம், இதில் இருக்கிறது நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி 40க்கு 40க்கு கண்டிப்பாக உங்களால் வாங்கலாம். ஓகேங்களா? எல்லாத்துலேயும் இருக்க எல்லா ஒரு ஒரு டாபிக்ல இருக்க எல்லா மாடல் சம்ஸும் நம்ம வந்து அதில் கொடுத்தாச்சு, தெளிவாக கொடுத்தாச்சு. அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் சம்ஸும் கொடுத்தாச்சு. நீங்கள் என்ன அந்த மாடலை புரிஞ்சுக்கிட்டு அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்படி கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி கேட்டாலும் நீங்கள் அதை போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? 40 out of 40 கண்டிப்பாக எடுக்கலாம். ஓகேங்களா? அப்படியே suppose silly mistake, human error அது மாதிரி வந்தாலும் சரி, நம்ம அதிகபட்சம் வந்து மேக்ஸிமம் அந்த மோஸ்ட் சுச்சுவேஷனில் சொல்கிறேன் ஒரு 35, 40க்கு 35 மார்க், அதை குறைஞ்சு எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை பிளான் பண்ணிக்கோங்க. தமிழ் இங்கிலீஷ் கிராமரை பொறுத்தவரைக்கும் நமக்கு 60 மார்க் இருக்கு. ஓகேங்களா? 60 மார்க்ல 60க்கு 60மே எடுக்கலாம். ஓகேங்களா? எடுத்தும் இருக்காங்க ஆல்ரெடி கிராமர்ல. பட் ஆனால் மினிமம் குறைஞ்சபட்சம் 55, 55க்கு குறையவே கூடாது. ஓகேங்களா? அப்போ இந்த 100ல இதுல ஒரு 5 மார்க், இதுல ஒரு 5 மார்க், 90 மார்க். 90 மார்க்காச்சும் நீங்கள் மினிமம் எடுத்தால் தான் நீங்கள் டாப் ரேங்க்ல வருவீங்க. ஓகேங்களா? இதுக்கு மேலே 90 மார்க் மேலே ஒரு ஒரு மார்க் எடுக்க எடுக்க உங்களுக்கு நல்ல நல்ல ரேங்க் வரும், நல்ல நல்ல போஸ்டிங் வரும். அது நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு லாஸ்ட் டைம் உங்களுக்கு கவுன்சிலிங்லாம் போயிட்டு ஜஸ்ட்ல மிஸ் ஆனவங்களுக்கு தான் அது தெரியும். ஓகேங்களா? அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, அது சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா பேப்பர் 2ல 90+ எடுக்கிறதுன்றது நமக்கு ரொம்ப ஈஸி. 95 வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் எடுக்கலாம். சப்போஸ் கொஸ்டின் பேப்பரில் ரீசனிங்ல ஏதாவது டெஸ்ட் பண்ணி வச்சிருந்தா தான்.
மார்க் குறையிறதுக்கான இருக்கும். பட் பேப்பர் 1 பொறுத்தவரையிலும் நம்ம மார்க் எடுக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து அதில் குறையும். ஓகேங்களா? அதில் நிறைய ஏரியா படிக்கணும். ஹிஸ்ட்ரி அண்ட் வந்து சோஷியல் இஷ்யூஸ் இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ப்ரிலிம்ஸில் நம்ம இதை படிக்க மாட்டோம். ஹிஸ்ட்ரி மற்ற இதெல்லாம் படிப்போம். ஓகேங்களா? எது எதுனா சோஷியல் இஷ்யூஸும் சயின்ஸும் வந்து ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கும் வந்து சம்மந்தமே இல்லாமல் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா சயின்ஸ் வந்து நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கிற சயின்ஸ் வேறு, மெயின்ஸ்க்கு படிக்கிற சயின்ஸ் வந்து atomic and nuclear physics, application of nuclear energy, electronics and communications, robotics and applications, இந்த மாதிரி தான் இருக்குது. பயோடெக்னாலஜி, இந்த டிரான்ஸ்ஜெனிக் பிளான்ஸு இந்த மாதிரி இருக்கு. டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் அண்ட் வந்து கம்ப்யூட்டர் பார்ட்டுமே இருக்கு. ஓகேங்களா? Digital computer fundamentals, memory types இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் ப்ரிலிம்ஸ் நம்ம படிக்க மாட்டோம். அதனால பேப்பர் 1ல நம்ம மார்க் எடுக்க கஷ்டம். பேப்பர் 2ல தான் ஈஸியாக எடுக்கலாம். பேப்பர் 2ல நீங்கள் மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வழியை பாருங்க. ஓகேங்களா? நம்ம இந்த பேப்பர் 2க்காக இந்த ரீசனிங்ஸ் அண்ட் கிராமருக்கும் வந்து தனியாக செப்பரேட்டான கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம ப்ரிலிம்ஸ் முடிஞ்சோடனே இதை பண்ணுறேன். இப்போதைக்கு இது இந்த ரீசனிங் புக்ஸ் தமிழ்லையும் நமக்கு தமிழில் எக்ஸ்பிளனேஷனோட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Group 2 and 2A classes ரெண்டுமே வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்சு 14th நமக்கு எக்ஸாம் முடிஞ்சோடனே 15th ஒரு நாள் சண்டே கேப் இருக்கும். ஓகேங்களா? நமக்கு 16th மண்டேலேருந்து நமக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? குரூப் 2 2A ரெண்டுத்துக்குமே எனக்கு ஸ்டார்ட் ஆகிடும். மெட்டீரியல்ஸ் பொறுத்தவரையிலும் மோர் ஓவர் வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு நாங்கள் ஃபர்தராக அது பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த இது வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? கிராமர் புக், தமிழ் கிராமரும் சரி, இங்கிலீஷ் கிராமரும் சரி, ரீசனிங் புக்கும் சரி, இந்த 100 மார்க்கான புக்ஸ் வந்து இப்போவே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். பேப்பர் 1க்கான புக்ஸ் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. பாதி பிரிண்டிங் முடிஞ்சிருந்துருச்சு. நான் குரூப்லேயும் அப்டேட் பண்ணியிருந்தேன். தேவைப்படுறவங்க நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி இப்போ படிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இப்போ ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் முடிகிறதுக்குள்ள உங்கள் கையில் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து ரீச் ஆகிடும். எக்ஸாம் முடிஞ்சோடனே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? முடிஞ்சோடனே நம்ம இந்த ரீசனிங் பார்ட்டுக்கான ஃப்ரீ கிளாஸஸ் கொடுக்கறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? யூடியூப்ல ஃப்ரீ கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ண ட்ரை பண்ணுறோம். சரிங்களா? அண்ட் வந்து இந்த குரூப் 2 2A classes வந்து 16th start ஆகுது. ப்ரிலிம்ஸ் முடிஞ்சோடனே கொஞ்சம் இப்போ இருக்க டைம்ல வந்து இங்கிலீஷ் அண்ட் இங்கிலீஷோ தமிழோ ஜென்ரல் லாங்குவேஜையும் நீங்கள் ஆப்டிடியூடு இதை மட்டும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அண்ட் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இந்த முறை கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வந்து அதோட வெயிட்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு 10 to 15 questions கிட்ட வர வாய்ப்பு உண்டு. அதனால் அதையுமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக படிக்கலனாலும் பரவாயில்ல, இந்த கடைசியாக இருக்க இந்த 6 மாதத்துக்கான கொஸ்டின் இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அது முக்கியமாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்த அப்புறம் இருக்குது தெரியுமா, இந்த 3-4 மாதம் அந்த இதில் பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் இருக்க அந்த அந்த பேஸில் தான் வந்து கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறதுக்கான ஆரம்பிச்சிருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து அந்த அதுக்கு அடுத்த மாதம் இருக்குல்ல, அந்த மந்த்தில் அந்த மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. அதில் தான் இந்த பேசிக்கான டேட்டு இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ரொம்ப பழைய இதில் வந்து டேட்டு அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? அதற்கான நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்த்துலாம். லாஸ்ட் டைம்ல என்னென்ன படிக்கணும், என்னென்ன என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போதைக்கு இது பார்த்துக்கோங்க. இந்த புக்ஸ் வேணுன்றவங்க நீங்கள் மேலே சொன்ன அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? வாங்கிக்கலாம். ஒன் செகண்ட் அந்த நம்பர் சொல்லிடுறேன். மலர் மேம் நம்பர் ஆல்ரெடி நமக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், எடுத்துக்கோங்க. இல்லை நோட் பண்ணிக்கோங்க. 7867945526. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வேற ஒரு நல்ல அப்டேட்ல பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best. Thank you.